பதினேழாம் நூற்றாண்டுல முஸ்லிம் முகலாய ஆட்சியில இந்துக்களுக்கு சுதந்திரம் இல்ல, வேதத்துக்கு மதிப்பு இல்ல, பார்ப்பனர்களுக்கு பாதுகாப்பு இல்லைங்கிற குரல்கள் பெருசா எழும்புச்சு. அது குறிப்பா பார்ப்பனர்கள் கிட்ட இருந்து தான் அதிகம் வந்துச்சு. இது எல்லாத்தையும் மாத்துறதுக்கான ஒரு கதாநாயகனா களமிறங்கினவர் தான் சத்ரபதி சிவாஜி. முகலாய பேரரசின் பெரும் படைகளை எதிர்த்து ஜெயிச்சு தனக்கான எல்லைகளை ரொம்ப பெருசா விஸ்தரிச்சாரு சிவாஜி. ஆனா அவர் அரசரா முடிசூடணும்னு முடிவெடுத்தப்போ அதற்கான முதல் எதிர்ப்புங்கிறது அதே பார்ப்பனர்கள் கிட்ட இருந்து தான் வந்துச்சு. சத்திரிய குலத்துல பிறந்தவனும் இருபிறப்பாளனா பூணூல் அணிஞ்சவனும் தான் அரசராக முடியும், பிறப்பால் சத்திரியனா இல்லாத சிவாஜியால அரசனா ஆகவே முடியாதுன்னு எதிர்ப்புகளை தெரிவிச்சாங்க. அவங்களை எதிர்க்க முடியாத சிவாஜி அவங்களை சமாளிக்கிறதுக்காக பெங்கால்ல இருந்து காகா பட்டுங்கிற ஒரு இன்னொரு ஐயரை கூட்டிட்டு வந்தார். வந்தவர் சத்திரியர்களான சிசோடியர்களுடைய வம்சாவளியில வந்தவர் தான் சிவாஜி அப்படின்னு சொன்னார். இவ்வளவு நாள் சத்திரிய தர்மத்தை கடைபிடிக்காம இருந்ததற்கு தோஷத்தை கழிச்சு அவருக்கு பூணூலை மாட்டி அவர் அரசராவும் முடிசூடினார். ஆனா சிவாஜி அரசரா முடிசூட்டப்பட்ட கொஞ்ச நாள்லயே அவருடைய அம்மா இறந்து போனார். உடனே பார்ப்பனர்கள் தெய்வ குத்தம் ஆயிருச்சு, அதனாலதான் உங்க அம்மா இறந்தாங்க, நீங்க சரியான வேத முறைப்படி நீங்க பதவி ஏத்துக்கலன்னு சொன்னாங்க. அதனால அவங்களை மறுபடியும் சமாளிக்கிறதுக்கு அவங்கள சமாதானப்படுத்தி இன்னும் அதிகமா செலவு பண்ணி மறுபடியும் ஆயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி நான்காம் வருடம் செப்டம்பர் மாசம் இருபத்தி நான்காம் நாள் மராட்டிய பேரரசின் மன்னராக இரண்டாவது முறையாக முடிசூடினார் சிவாஜி. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஒருத்த கடின உழைப்பாளியா இருந்தாலும் சரி, மாவீரனா இருந்தாலும் சரி, பெரும் எல்லைகளை திரட்டியவனா இருந்தாலும் சரி, பெரும் சாதனைகளை புரிந்தவனா இருந்தாலும் சரி, அவன் உயரத்தை தொட்டவனா இருந்தாலும் சரி, அவன் உச்சாணியில உட்காரணும்னா உச்சிக்குடுமியுடைய உத்தரவு வேணுங்கிறத இந்திய மண் மீண்டும் ஒரு முறை அவமானத்தோடு பார்த்த தினம் இன்று.